வரை படையெடுத்து பெற்ற வெற்றியின் காரணமாக கங்கை கொண்டான் என்று அழைக்கப்பட்ட ராஜேந்திர சோழ மன்னன் அரியணை ஏறி ஆயிரமாவது ஆண்டு விழா இன்று தொடங்குகிறது. ஆயிரமாவது ஆண்டு விழாவையும் ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளையும் குதூகலமாக கொண்டாட தயாராகி வருகிறது கங்கை கொண்டான் சோழபுரம். இது பற்றிய ஒரு சிறப்பு பார்வை இதோ.
தஞ்சையை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த ராஜராஜ சோழனின் மறைவுக்குப் பிறகு அவரது மகன் ராஜேந்திர சோழன் ஆயிரத்து பதினான்காம் ஆண்டு சோழ பேரரசின் மன்னராக அரியணை ஏறினான். அவரது ஆட்சிக் காலமே சோழ பேரரசின் பொற்காலமாக விளங்கியது. ராஜேந்திர சோழன் தஞ்சையை தலைநகராக கொண்டு பத்து ஆண்டுகள் ஆட்சி செய்தான். அவன் தனது ஆட்சிக் காலத்தில் கீழ்திசை நாடுகளில் எண்ணற்ற வெற்றிகளை குவித்தான். படையெடுப்பின் போது ஒவ்வொரு முறையும் தஞ்சையை சுற்றியுள்ள காவிரி, கொள்ளிடம், குடமுருட்டி உள்ளிட்ட ஆறுகளை கடந்து செல்ல வேண்டியிருந்ததால் இந்த சிரமத்தை குறைப்பதற்காக அவன் தமது தலைநகரை கொள்ளிடத்திற்கு வடக்கே மாற்ற விரும்பினான். இதற்காக கொள்ளிடத்திற்கு வடக்கே இருந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்புடைய புல்வெளி ஒன்றை தேர்வு செய்தான். அந்த இடத்திற்கு அருகே ஜெயங்கொண்டம் என்ற ஊரும், வடக்கே கொள்ளிடமும், கிழக்கே உடையார்குடி என்ற ஊரும் இருந்ததால் அந்த இடத்திலேயே தமது தலைநகரை உருவாக்கினான் ராஜேந்திர சோழன். அனைத்து வசதிகளையும் உள்ளடக்கியவாறு தலைநகரை உருவாக்கிய ராஜேந்திர சோழன் பின்னர் வங்காளம், சிங்கப்பூர், மலேசியா, கடாரம் மற்றும் சுமத்திரா தீவு வரை சோழ பேரரசின் எல்லையை விரிவுபடுத்தினான். மிகச் சிறந்த கப்பல் படையை வைத்திருந்த ராஜேந்திர சோழன் கடல் கடந்து படையெடுத்து அதில் பெரும் வெற்றியும் பெற்றான். இதன் மூலம் கடல் கடந்து வெற்றி பெற்ற முதல் இந்திய பேரரசர் என்ற பெருமையை பெற்றான் ராஜேந்திர சோழன். தம்மிடம் தோல்வியை தழுவிய சேர நாடு, பாண்டிய நாடு, பாளைய நாடுகளில் உள்ள செல்வங்களை அள்ளி வந்து தமது நாட்டில் ராஜேந்திர சோழன் குவித்ததால் சோழ நாடு செல்வ செழிப்பான நாடாக விளங்கியது. அதோடு நின்றானா ராஜேந்திர சோழன்? தமது படைகளிடம் தோல்வியடைந்த சேர பாண்டிய நாடுகளின் வீரர்களை கொண்டு வந்து தமது தலைநகருக்கு அருகில் மிகப்பெரிய ஏரியை வெட்டச் செய்து சோழ நாட்டை தண்ணீர் வளமிக்க நாடாகவும் மாற்றினான். கங்கை வரை படையெடுத்த ராஜேந்திர சோழன் தம்மிடம் தோல்வியுற்ற மன்னர்கள் மற்றும் அவர்களது படை வீரர்கள் மூலம் கங்கை நீரை கொண்டு வந்து விவசாய பணிகளுக்காக வெட்டப்பட்ட சோழகங்கம் ஏரியில் நிரப்பினான்.
இந்த ஏரி தற்போது பொன்னேரி என்று அழைக்கப்படுகிறது. இதன் மூலம் பத்தாயிரம் ஏக்கர் நிலம் தற்போது பாசன வசதி பெற்று வருகிறது. ராஜேந்திர சோழன் கங்கை வரை படையெடுத்து பெற்ற வெற்றியின் காரணமாக தான் புதியதாக தோற்றுவித்த தலைநகரத்திற்கு கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் சூட்டினான். கங்கை கொண்டான் என்ற பட்டப்பெயரையும் ராஜேந்திர சோழன் பெற்றான்.
ஒவ்வொரு மன்னர்களும் தன்னுடைய வெற்றியின் சின்னமாக பல தூண்களை, வெற்றி தூண்களை நிறுவுவார்கள், கட்டிடங்கள் நிறுவார்கள். ஆனால் ஜலஸ்தம்பம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரிய ஏரியை வெட்டி சோழகங்கம் என்ற கங்கையினுடைய போர் வெற்றியின் நினைவாக சோழகங்கம் என்று பெயரிட்டு கங்கையிலிருந்து கொண்டு வந்த நீரை அதில் கொட்டி அதை புனிதப்படுத்தி மக்களுக்காக அளித்தவன் எங்கள் ராஜேந்திரன்.
ராஜேந்திர சோழன் மாளிகை மேடு என்ற இடத்தில் இருநூற்றி ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் தமது அரண்மனையை நிறுவினான். அரண்மனையை சுற்றி அகழியும் அதை அடுத்தாற்போல் படைத்தளபதிகள் மற்றும் அரசின் முக்கிய அதிகாரிகள் தங்கும் மாளிகைகள் இருந்தது. மாளிகை மேட்டில் தற்போது நடைபெற்று வரும் அகழ்வாராய்ச்சி மூலம் தெரிய வந்திருக்கிறது. ராஜேந்திர சோழன் பயன்படுத்திய ஆயுதங்கள், கட்டடம் கட்ட பயன்படுத்திய கருவிகள், ஓடுகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் அகழ்வாராய்ச்சியில் கிடைத்திருக்கின்றன.
இந்த கங்கை கொண்ட சோழபுரம் என்பது சோழ மன்னர்கள் தங்களுக்காகவே தங்களால் தங்கள் விரும்பியபடி அமைத்துக் கொண்ட ஒரு நகரம். தெற்காசியாவிலேயே மிகப்பெரிய நகரம் என்று குறிப்பிட வகையில் ஆறு மைல் விட்டமுள்ள ஒரு நகரமாக அமைக்கப்பட்டு வீரர்கள் தங்கியிருந்த இடம் வீர சோழபுரம், மெய்க்காவலர்கள் தங்கியிருந்த இடம் மெய்க்காவல் புத்தூர், ஆயுதங்கள் வைத்திருந்த இடம் ஆயுதக்களம், அவனுடைய கோட்டை அமைந்த பகுதி உட்கோட்டை என்று காரண பெயர்களை கொண்டு அமைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய வணிக நகராகவும் தலைநகராகவும் விளங்கியது.
பாண்டிய மன்னர்கள் தங்களது முத்து மாலையையும் இரத்தின கற்கள் பொறிக்கப்பட்ட வாளையும் ஈழ மன்னனிடம் கொடுத்து வைத்திருந்தார்கள். அதை கைப்பற்ற விரும்பிய ராஜேந்திர சோழன் ஈழத்தின் மீது படையெடுத்தான். முத்து மாலையையும் இரத்தின கற்கள் பொறிக்கப்பட்ட வாளையும் பறிமுதல் செய்து கொண்டு வந்ததோடு அந்நாட்டு மன்னர் மகிந்தா அரசி மற்றும் இளவரசியை சிறைபிடித்து வந்து சோழ நாட்டுச் சிறையில் அடைத்தான் ராஜேந்திர சோழன். இவ்வாறு பல்வேறு சிறப்புகளுடன் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு பொற்கால வீரமிக்க ஆட்சி நடத்திய ராஜேந்திர சோழன் அரியணை ஏறி ஆயிரம் ஆண்டுகளாகிறது.
வரலாற்றின் எச்சங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதி மக்கள் தங்களை இந்த மண்ணில் இருத்திய மாமன்னனுக்கு ஆட்சியேற்ற ஆயிரம் ஆண்டை நாங்கள் கொண்டாடுகின்றோம். வரலாற்றின் எச்சம் என்று எப்படி என்று பல்வேறு கேட்கின்ற பொழுது, இன்றும் ஒன்பது லட்சத்தி முப்பத்தாறாயிரம் படை வீரர்கள் கொண்ட சோழப்படையில் வாழ்ந்த அதே வீரர்கள் தங்களுடைய குடிப்பெயர்களோடு முனைதிரியான், மாமுனைக்காரன், சிற்புலியன், பல்லவராயன் என்ற ஐம்பத்தெட்டு பட்டங்களோடு இந்த பகுதியை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட வரலாற்றின் எச்சங்களாக இந்த மக்கள் நாங்கள் ராஜேந்திர சோழனுக்கு அவர் அரியணை ஏறிய ஆயிரம் ஆண்டை கொண்டாடுகின்றோம். அதுவும் அவர் பிறந்த நாளான ஆடி திருவாதிரையில் அந்த விழாவை எடுக்கின்றோம்.
அரியலூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியாக உள்ள கங்கை கொண்டான் சோழபுர மக்கள் ராஜேந்திர சோழன் அரியணை ஏறிய ஆயிரமாவது ஆண்டு விழாவையும் அவனது பிறந்த நாளையும் இன்றும் நாளையும் சிறப்பாக கொண்டாட ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். போர்க்கால ஆட்சி நடத்திய தமிழ் மன்னன் ராஜேந்திர சோழனை நாமும் போற்றுவோம். சத்தியம் செய்திகளுக்காக அரியலூரில் இருந்து செய்தியாளர் ராம்குமார்.